oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சோமசமுத்திரம் காலனியில் அச்சு பிரின்ஸ் வாலிபால் கிளப் சார்பில் கோடைக்கால இலவச வாலிபால் பயிற்சி 20ஆம் நாள் நடைபெற்று வந்தது. இதில் 4 வயது முதல் 24 வயது வரை 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். நிறைவு நாளில் பயிற்சி பெற்ற வீரர்களுக்கு சான்றிதழ், பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அச்சு பிரின்ஸ் வாலிபால் கிளப் தலைவர் பாலாஜி தலைமை தாங்கினார். யமுனா சங்கர், ஷாஜகான், சதீஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை வாலிபால் சங்க செயலாளர் பாண்டியராஜ், திருவள்ளூர் மாவட்டம் வாலிபால் கிளப் நிர்வாகி யாமா, தணிகை பெருமாள், வினோத், மோகன், விவேக் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி மற்றும் பயிற்சி போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சான்றிதழ், டி-ஷர்ட், பரிசு, மெடல் வழங்கினார்கள். அப்பொழுது அச்சு பிரிண்டர்ஸ் வாலிபால் கிளப் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.